ஹலோ ஆல், இந்த வீக்கெண்ட் எபிசோடில் நம்ம ஃபரா கான் நிறைய கேள்விகள் வந்து ஸ்ருதிகாவை கேட்டிருந்தாங்க. சரி, ஃபரா கான் கேட்குற கேள்விகள் விடுங்க. வெளியே நம்ம மக்கள் இருக்காங்க இல்லையா, எஸ்பெஷலி நம்ம தமிழ் மக்கள், ஸ்ருதிகா வந்து ரொம்ப நெகட்டிவாக பண்ணுறாங்க, அவங்க எப்போ பார்த்தாலும் கரணை வந்து பின்னாடி பேசினே இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறேன், அங்கே ஸ்ருதிகா மட்டும்தான் நெகட்டிவாக பண்ணுறாங்களா? மற்றவங்க எல்லாருமே வந்து ரொம்ப உத்தமர்களா? இந்த பிக் பாஸ் ஷோவில் வந்து நம்ம எப்படி ஜென்யூனாக வெளியே இருக்குமோ அதே மாதிரி வந்து உள்ளே இருக்க முடியாது. அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸோட கேம் ஸ்ட்ராட்டஜி அதெல்லாம் பார்த்து தான் வந்து ஒருத்தவங்க உள்ளே போயிட்டு எப்படி விளையாடணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுவாங்க. ஸோ ஸ்ருதிகாவோட சுச்சுவேஷன் அப்படி இருக்கலாம், அதனால அவங்க அப்படி ரியாக்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய தப்பு. ஸ்ருதிகாவுக்கு சப்போர்ட் பண்றவங்கலாம் வந்து தேவையில்லாம சப்போர்ட் பண்றாங்க, அவ நெகட்டிவா இருக்கா அதனால சப்போர்ட் பண்றாங்க, அது எங்களோட இஷ்டம். இந்த பிக் பாஸ் ஷோல எல்லாரும் பாசிட்டிவா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது ரூல் இருக்கா? பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே நம்ம வெளியே இருந்து பாக்குறது தான். ஸ்ருதிகாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது கரெக்டா இருக்கலாம். அங்க ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு பிரச்சனையை டீல் பண்றது ஸ்ருதிகா தான், நம்ம வந்து கிடையாது. நம்ம வந்து ஜஸ்ட் வெளியே இருந்து சொல்லலாம், அவங்க வந்து அப்படி பண்ணிருக்கலாமே இப்படி பண்ணிருக்கலாமேன்னு சொல்லிட்டு. பட் சுச்சுவேஷன் வந்து ஹேண்டில் பண்றது அங்க ஸ்ருதிகா தான். நீங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும் யோசிச்சு பாருங்க, ஹிந்தி பிக் பாஸ் ஷோல நம்ம தமிழ் பொண்ணு ஸ்ருதிகா அங்க உள்ள போயிட்டு அவ்வளோ சூப்பரா வந்து விளையாடுறாங்க. அது பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் அதெல்லாம் விடுங்க. இத்தனைக்கும் ஸ்ருதிகாக்கு லாங்குவேஜ் கரெக்டாக தெரியாது, இப்போதான் வந்து கொஞ்சம் நல்லா பேசுறாங்க. இந்த ஷோ ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ஸ்ருதிகாவோட லாங்குவேஜ் வந்து மேனேஜ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருந்த ஸ்ருதிகா இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்திலே வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய தமிழ் பிக் பாஸோ இல்லை மலையாளம் பிக் பாஸோ தெலுங்கு பிக் பாஸோ மாதிரி கிடையாது. ஹிந்தி பிக் பாஸ் ரொம்பவே ஹார்டாக இருக்கும். அங்கே உள்ள பீப்புளோட மைண்ட் செட்டும் ஹார்டாக இருக்கும், கேமும் ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து இறங்கி விளையாடணும். ஸ்ருதிகா இப்போ எல்லாரும் சொல்றாங்கல்ல, கரணை வந்து பேக் பிச் பண்றா, கரண் எப்ப பார்த்தாலும் கரணையே பேசிட்டு இருக்கா, இன்க்ளூடிங் ஃபரகான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க தப்பா பேசுறாங்களோ கரெக்டா பேசுறாங்களோ விடுங்க. ஆனா நேத்தையோட எபிசோட்ல ஸ்ருதிகா நீ வந்து ஆரம்பத்துல நல்லா இருந்த, ஆனா இப்போ வந்து நெகட்டிவ் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு ஃபரா ஒரு வேர்ட் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து சொல்றதுக்கு ஸ்ருதிகா அங்க ப்ளே பண்ணியிருந்தா தானே இதெல்லாம் சொல்ல முடியும். இப்போ சும்மா வந்து சும்மா தான் இருந்தாங்க, சும் கிட்ட எந்த கேள்வியும் கேட்கல. ஏன் கேட்கலன்னா சும்மா பத்தி பேசுறதுக்கு அங்க எதுவுமே கிடையாது. சாட்டர்டே எபிசோட்ல இப்போ மற்ற கண்டஸ்டன்ஸ் வந்து ஒரு 5 பேரை வந்து ரோஸ்ட் பண்றாங்க. அதுல ஒன் ஆஃப் the contestant Shruthika இருக்காங்களா? எதனால ரோஸ்ட் பண்றாங்க? அவங்க வாயை திறந்து பேசினாலதான் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அவங்க பேசாம இருந்தா யார் என்ன கேள்வி கேட்க போறாங்க? இதுக்கு அவங்க பிக் பாஸ் போனாங்க, சும்மா சமைச்சு சாப்பிட்டு உட்காந்துட்டு அங்க போயிட்டு ஹாயா வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா சில் பண்ணி வரதுக்கு போனாங்க? இல்ல, ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணும் இல்லையா? ஸோ எல்லாரும் ஒவ்வொரு மாதிரி தான் விளையாடுவாங்க. ஸோ ஸ்ருதிகாவும் அதே மாதிரி தான் சிறப்பாக அவங்க சைட்ல இருந்தால் என்ன முடியுமோ அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் நெகட்டிவ் பாசிட்டிவ் விட்டுட்டு அவங்க எவ்வளோ தூரம் இறங்கி பேசியிருக்காங்க, எவ்வளோ தூரம் வந்து எபிசோட்ல தெரியுது, அவ்வளோதான் வந்து முக்கியம். அதுதான் அந்த பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு இது. யார் எவ்வளோ நேரம் ஸ்க்ரீனில் தெரியுறாங்க அதுக்கு தான் வந்து அங்கே எல்லா சண்டையுமே நடக்குது. ஸோ அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது ஸ்ருதிகா நல்லாவே வந்து ப்ளே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் 100 இல்லை 200% சொல்லுவேன். இதுக்கு மேலே வந்து ஸ்ருதிகாவை நீங்க தமிழ் பொண்ணு அப்படி அதனால தானே சப்போர்ட் பண்றீங்க. ஆமா, கண்டிப்பா நான் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். நான் எதுக்கு ஒரு ஹிந்தி பீப்புளுக்கு போய் சப்போர்ட் பண்ணணும்? ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பொண்ணு அங்க போய் விளையாடுறா, ஸோ நல்லா தான் விளையாடிட்டு இருக்கா. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம வேற யாருக்கு சப்போர்ட் பண்ண முடியும்? சரி, நேற்று எபிசோட்ல ஸ்ருதிகாவும் அதே மாதிரி ஃபரா கானும் கான்வர்சேஷன் மட்டும் இந்த வீடியோல பார்க்கலாம். நேற்று எபிசோடோட டீட்டெயில் ரிவ்யூ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோல அப்லோட் பண்றேன்.
ஃபரா கான் ஸ்ருதிகாவை கூப்பிடுறாங்க. சரி நம்ம இப்போ அப்சஷனை பத்தி பேசலாம், ஸ்ருதிகா நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவை கூப்பிடுறாங்க. ஸோ ஸ்ருதிகா கிட்ட வந்து நீ சூப்பராக ட்ரெஸ் பண்ணிருக்க ஸ்ருதிகா, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஆனா ஒரே ஒரு பிரச்சனை தான், ஏன் வந்து எப்போ பார்த்தாலும் சும்மா ஓவரா வந்து அப்சஸ் பண்ணிருக்க நீ சும்மா மேலே வச்சிருக்கிற அப்சஷன் வெளியே இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னா ரொம்பவே ஸ்கேரிங்காக இருக்கு. எதுக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு பொசசிவ்னஸ் சும் மேலே அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாங்க. வெளியே உன்னை எல்லாரும் என்ன தெரியுமா சொல்றாங்க, கபீர் சிங் அப்படிதான் வந்து சொல்றாங்க. ஸோ நீ வந்து லேடி கபீர் சிங்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஸ்ருதிகா சிரிக்கிறாங்க. இது ரொம்ப வேடான விஷயம்னு சொல்லிட்டு ஃபரா சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, நீ வெளியே மற்றவங்க கிட்டே இப்படி தான் பிஹேவ் பண்ணுவியா ஸ்ருதிகான்னு கேட்கும்போது எல்லார்கிட்டயும் அப்படிலாம் இல்லை, என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட மட்டும் நான் இந்த மாதிரி இருப்பேன். அப்போ சும் வந்து உன்னோட ஹஸ்பண்டான்னு சொல்லிட்டு ஃபரா கேட்குறாங்க. இல்லை, நான் என்னோட ஹஸ்பண்டை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன், ஆனால் எனக்கு அந்த ஒரு இமோஷன் வந்து சும் கிட்ட இருந்து கிடைக்கிது, அதனால தான் வந்து அவகிட்ட கொஞ்சம் பொசசிவாக இருக்கேன்னு சொல்லி ஸ்ருதிகாவே ஒத்துக்கிறாங்க. மேலும் ஃபரா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்த டைமில் எவ்வளோ க்யூட்டாக இருந்த, உன்னோட ஃபன்னி எக்ஸ்பிரஷன் அதே மாதிரி அந்த ஸ்பீச்சஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆனால் இப்போ உன்னோட சைடு எப்படி இருக்குன்னா ஃபுல்லாக நெகட்டிவ் தான் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அதுதான் தெரிஞ்ச விஷயமே, நம்ம தமிழ் மக்களே வந்து அவங்கள வந்து நெகட்டிவ்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஹிந்திக்காரங்க சொல்றதுல என்ன பெரிய விஷயம்? ஸோ நீ இப்படி தான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து எடுத்துப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா கிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஸ்ருதிகா அதுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க, அப்படி இல்லை, சும் வந்து கரண் கிட்ட ஓவராக வந்து பயஸ்டாக இருக்கா, அது எனக்கு பிடிக்கல. ஃபரா கான் சொல்கிறாங்க, ஆனால் கரண் ஒரு தடவை கூட சும் கிட்ட சொன்னதில்லை ஸ்ருதிகா கிட்ட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் கட் பண்ணுறதுக்கு. மேபி ஷில்பா சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷில்பா போட்டு விடுறாங்க. அதுக்கு ஷில்பா நான் என்ன பண்ணேன், நான் அப்படி எதுவும் பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு ஷில்பா கேட்குறாங்க. ஸ்ருதிகா சொல்கிறாங்க, நான் சும்முக்கு வந்து அவளோட ஸ்பேஸ் கொடுத்துட்டேன், அவளாக வந்து தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு நான் ஸ்பேஸ் கொடுத்துட்டேன். ஸோ அதுக்கு ஃபரா கேட்குறாங்க, நீ யார் மற்றவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கறதுக்கு, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே வந்து டாக்ஸிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா முன்னாடி சொல்லிட்டாங்க. நீ யார் சுமுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுக்கறதுக்கு? ஸோ எந்த ரிலேஷன்ஷிப்லேயும் வந்து மற்றவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ரைட்ஸே கிடையாது. அது ஸ்ருதிகா அதுக்கு சொல்கிறாங்க, அது இல்லை, என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் சும் வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணல, ஸோ அதனால தான் நானே வந்து விட்டு கொடுத்துட்டேன். ஸோ சும் சொல்கிறாங்க, நான் சொன்னேன் அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பேசுகிறாங்க. அது இல்லை ஃபரா, எனக்கு அவளோட ஹாப்பினஸ் தான் முக்கியம், அதனால தான் நான் விட்டு கொடுத்துட்டேன், நான் வேற எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபரா அதுக்கு திருப்பி வந்து க்ரோஸ் பண்ணுறாங்க, நீ வந்து அவளுக்காக விட்டு கொடுக்குறேன்னு சொல்கிற, ஆனால் நீ தான் டிசைட் பண்ணுமா அவள் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு. உனக்கு கரண் மேலே ரொம்ப கோவமாக இருக்குது, ஸோ அதனால தான் வந்து சும்மா கரண் கிட்ட பேசுறது உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. நீ வந்து கரணை வில்லனாவே வந்து ஆக்கிட்ட, ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது உனக்கு வந்து கோவம் வருது, அந்த கோவத்தில் நீ எல்லார்கிட்டையும் வந்து போய் பேசிட்டு இருக்க, எவ்ரி 5 மினிட் வந்து நீ கரணை பற்றி சொல்லிட்டே தான் இருக்க மற்றவங்க கிட்டன்னு சொல்லிட்டு ஃபரா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு ஸ்ருதிகா சொல்கிறாங்க, பக்கோட விஷயத்துல ரொம்ப தப்பாக பேசினா, சீப்பாக பேசினா. அதுக்கு ஃபரா சொல்கிறாங்க, நீ கூட தான் வந்து கரணை சொன்ன, ஸோ ரெண்டு கேர்ள்ஸை ரைட் அண்ட் லெஃப்ட் வச்சு விளையாடிட்டு இருக்கான்னு சொன்ன, அது கூட தப்பு தானே ஸ்ருதிகா? அவன் கேர்ள்ஸை யூஸ் பண்ணிட்டு விளையாடுறேன்னு சொன்ன தப்பான விஷயம் தானே? அதுக்காக வந்து கரண் உங்ககிட்ட வந்து சண்டை போட்டானா? இல்ல இல்ல, நீ கரண் கிட்ட ரொம்ப கோவமா இருக்கிறது இல்லைன்னா ஹேட்டா இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் சொல்லிட்டு ஃபரா சொல்றாங்க. ஸோ அதுக்கு ஸ்ருதிகா வந்து சரி இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, ஆனால் கரண் ஒரு தடவை கூட வந்து என்கிட்ட சாரி சொன்னதே இல்லை, அவன் என்கிட்ட பேசுனது தப்பான விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஃபரா உடனே கரண் நீ எழுந்து முதல்ல அவகிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ கரண் அப்படியே அங்கேருந்து கை கூப்பிட்றாங்க. Don't make funny Karan, நீ வந்து சீரியஸாகவே வந்து ஸ்ருதிகா கிட்ட சாரி கேளுன்னு சொல்லும்போது கரண் வந்து அப்படியே ஹக் பண்ணுறாரு. ஸோ ஹக் பண்ணிட்டு எனக்கு பிரச்சனை எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு சாரி கேட்டுட்டு போகிறாரு. ஸோ ஸ்ருதிகா வந்து எதுவுமே சொல்ல அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே கரண் கிட்ட அப்படியே ஹக் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நடந்தது மக்களே, ஸ்ருதிகா ஃபரா கான் கான்வர்சேஷன். சரி, ஃபரா வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துட்டாங்க. ஸ்ருதிகாவையும் கரணையும் வந்து ஹக் பண்ண வச்சுட்டாங்க. நல்ல விஷயம் தான். அட்லீஸ்ட் இனிமேலாவது ஸ்ருதிகாவுக்கு கரண் மேலே இருக்கிற கோவம் குறைஞ்சு நார்மலாக பிஹேவ் பண்ணுவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பட் இதில் எனக்கு இன்னொரு பாயிண்ட் வந்து ஃபீல் பண்ணிச்சு என்னன்னா, எப்பவுமே வந்து ஸ்ருதிகா எடுத்துன்னு வர விஷயங்களை ரொம்ப லைட்டாகவே பார்க்குறாங்களோ, சல்மானா இருக்கட்டும், இல்லை புதுசாக வராங்களோ ஃபரா கான், இல்லை ஏக்தா கபூர், எல்லாருமே வந்து ஸ்ருதிகா சொல்கிற விஷயத்த வந்து ரொம்ப லைட்டாகவே வந்து ஃபீல் பண்ணுறாங்களோ, இவன் என்ன சொல்கிறது, இந்த அளவுக்குலாம் இம்பார்ட்டன்ஸ் கிடையாது, இதெல்லாம் வந்து ஒரு நார்மலான விஷயம், அந்த மாதிரி தான் வந்து நினைக்கிறாங்களோன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, மற்ற விஷயங்களுக்கெல்லாம், அதாவது மற்ற ஹவுஸ்மேட்ஸோட விஷயங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ நீ ஏன் அப்படி சொன்ன அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆனால் ஸ்ருதிகா ஏதாவது ஒரு விஷயம் எடுத்துகிட்டு வராங்க, இதை பற்றி நீங்கள் கேளுங்கன்னு கேட்கும்போது ரொம்ப லைட்டாகவே ஹேண்டில் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு மக்களே. உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.